ஐஸ்வர்யா டெய்லர் பேரை. இன்னைக்கு வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் அளவை வச்சு ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறோம். எப்படி கட்டிங் பண்ணுறோம்னு பாருங்க. இதில் வந்து கழுத்து இறக்கம் வந்து ரொம்ப ஒரு பத்து இன்ச்சுக்கு மேலே இருக்கு. அந்த பத்து இன்ச்சு இறக்கத்தில் உள்ளதுக்கு நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் எப்படி வைக்கிறோங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்போதும் போல கால் இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு இருக்குது ப்ளவுஸ் உயரம். ப்ளவுஸோட உயரம் பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு. கழுத்து இறக்கத்தை பார்த்தீங்கன்னாக்கா சாரி நான் பத்து இன்ச்சு சொன்னேன், பதினோரு இன்ச்சு கழுத்து இறக்கம் இருக்கு. பேக் சைடு பதினோரு இன்ச்சுக்கு கழுத்து இறக்கலாம். பதினோரு இன்ச்சு கழுத்து இறக்கம். இப்போ இதுக்கு வந்து நம்ம பாடியோட மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னா, நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி தான் இடுப்பு அளவு வச்சு வெட்டுங்க, கரெக்டாக இருக்கும். இடுப்பளவு பார்த்தீங்கன்னா ஆறரை பதினேழு முப்பது இன்ச்சு இருக்கு. இடுப்பளவு முப்பதுன்னு எழுதிக்காங்க. நாலில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச்சு. மூணே கால் வச்சுக்காங்க. பதினொன்று இருக்கு. அந்த பதினொன்னே அப்படியே மேலே போட்டுக்கலாம். அப்படியே உள்பக்கமாக ஒரு ஒன்றரை மார்க் பண்ணிக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு இருக்குது. ஒன்பது இன்ச்சுன்னு சொன்னாக்கா முப்பத்தெட்டு இன்ச்சு வருது மொத்தம். நம்ம எப்போதும் சொல்கிறதா அந்த ஒரு நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்குவோம். முப்பத்தி நாலு இன்ச்சு தான். கழுத்தோட அகலத்தை பார்த்தீங்கன்னாக்கா கழுத்து ரொம்ப இறக்கமாக இருக்கனால ஒரு ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. கீழே வந்து ஒரு ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. சோல்டரோட அகலத்தை பார்த்தீங்கன்னா பிடிச்சி தைக்கிறதோடய ஒரு ரெண்டரை வச்சுக்கோங்க. ஆம்கோல் எப்போதும் சொல்ற மெத்தடு தான். பதிமூன்றைலேருந்து ஒரு எட்டே கால் பிடிச்சி தைக்கிறதோட. ஆம்கோல் அளந்து பார்த்துக்கலாம். எட்டு இன்ச்சு இருக்கு. அளவு ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எட்டு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ கட்டிங் போகலாம்.
அப்படியே காலஞ்சு உள்பக்கமாக வெட்டிக்காங்க. இது பேக் சைடு டாட்டு. இவ்வளோதான் பேக் சைடு. கட்டிங் பண்ணிட்டு அளந்துக்காங்க. அதே எட்டு இன்ச்சு தான் இருக்குது. அடுத்த கை ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்காங்க. இவங்க கை நீளத்தை பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சரை இருக்குது. பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்காங்க. ஆம்கோல் இறக்கத்துக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கலாம். ஆம்கோல் எட்டு இன்ச்சு அந்த எட்டு இன்ச்சு அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்காங்க. அளவு ப்ளவுஸில் இருக்கிற கை லூஸும் மார்க் பண்ணிக்கலாம். ஒரு அரை இன்ச்சுக்கு கவர் தட்டு வெட்டிக்கலாம். இவ்வளோதான் ப்ளவுஸ் கை. அப்படியே ஃப்ரண்ட் வெட்டிக்கலாம். இவங்க ஃப்ரண்ட் வந்து கிராஸ் தான் கேட்டிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ஃப்ரண்ட்டுக்கும் கிராஸுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஃப்ரண்ட்டு வந்து மேக்சிமம் கிராஸ் போட்டாக்கா ஓரளவு உடம்பு கொஞ்சம் ஓரளவு ஒரு சில பேருக்கு லேடிஸ் பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு ஏறும் இறங்கும். சப்போஸ் லைட்டாக ஒரு உடம்பு அரைஞ்சு ஏறுது அப்படின்னு சொன்னாக்கா அந்த கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். இதே நேர் கட்டிங் சொன்னாக்கா ஒரு தையல் பிரிக்கிற மாதிரி இருக்கும். வேற ஒன்றும் பெருசாக வித்தியாசம் கிடையாது. கிராஸை பார்த்தீங்கன்னாக்கா கிராஸ் கட்டிங்கில் ஃப்ரண்ட் கிராஸ் கொஞ்சம் இடுப்பாக இருக்கும். சிங்கிள் ப்ளவுஸில் அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்காது. இவங்களுக்கு உயரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் உயரம் பதிமூன்றரை தான், எல்லாருக்கும் சொல்கிறது தான்.
ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கழுத்தோட அகலத்துலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி தான் சென்டர் டாட் வைக்கணுமான்னு. எல்லா ப்ளவுஸ்க்குமே அப்படிதான். கழுத்து மூணு இன்ச்சுன்னு சொன்னாக்கா நாலு இன்ச்சு வைங்க, கழுத்து ரெண்டரைன்னு சொன்னாக்கா சென்டர் டாட்டு மூன்றரை வைங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம மூணு இன்ச்சு வச்சிருக்கிறோம். ஒரு இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சா வச்சுக்குவோம். பதிமூன்றரை இன்ச்சு மேலே ரெண்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் வருது. அந்த மூணே முக்கால ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிக்காங்க. கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு வச்சு ஃப்ரண்ட் கழுத்துக்கும் அகலம் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட் கால் இன்ச்சு குறைச்சிக்காங்க. அதாவது ஃப்ரண்ட் கால் இன்ச்சு குறைச்சாக்கா ஃப்ரண்ட் இழுத்துட்டு போயிடாதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது எப்படின்னா இழுக்காது. நீங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுக்கு எல்லாமே கழுத்து அகலம் ரெண்டரை தான் வைக்கிறீங்க. முப்பத்தாறு நாற்பது நாற்பத்தி ரெண்டு இருந்தாலும் கழுத்து அழகு ரெண்டரை தான் வைக்கிறீங்க. அது மாதிரி வச்சோம்னு சொன்னால் இந்த அரை இன்ச்சு கழிச்சோம்னாக்கா ப்ளவுஸ் செட் ஆகாது. நம்ம முப்பத்தாறுக்கு மூன்றரை வரைக்கும் கழுத்தோட அகலம் வைப்போம். அது மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சிங்கன்னா தான் ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். இந்த அரை இன்ச்சு நம்ம கழிச்சாலும் அது இழு இழுத்துட்டு போகாது. இவங்களுக்கு ஃப்ரண்ட் கழுத்து இறக்கத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஆறு இன்ச்சு இருக்கு. மேக்சிமம் ஆறு ஆறுங்கிறது நார்மலாக எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும். எப்போதுமே கழுத்தை வெட்டில மேலே இருந்து வெட்டுங்க, அப்பதான் அந்த ரவுண்டு கரெக்டாக கிடைக்கும். லைட்டாக கவத்து இவ்வளோதான் ஃப்ரண்ட்டு. இவங்களுக்கு ஒன்னே கால் இன்ச்சு தான் டாட்டா, எல்லாருக்கும் சொல்றது மாதிரி தான். கிராஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னாலுமே எல்லாருக்கும் சொல்ற அதே மூணு இன்ச்சு தான். அதான் ஃப்ரண்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பட்டி வெட்டிக்கலாம். நம்ம சேனலை பார்க்குறப்ப எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆனால் சேனல் பார்க்குற நீங்கள் வந்து இதை எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்போ நீங்கள் செஞ்சு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணீங்கன்னா தான் நம்ம போடுற சேனல் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இதில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். துணி கிளாத் நிறையா இருந்துச்சுன்னா டபுளாக கொடுத்துருக்காங்க பட்டிக்கு. மூணே முக்கால் இன்ச்சு இருக்கு. அரை இன்ச்சு சேர்த்து இந்த பக்கம் ஃப்ரண்ட்டுக்கு நாலு நாலே வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், ஒரு ப்ளவுஸ் வெட்டியாச்சு. இவ்வளோதான் ஈஸியான மெத்தடு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த ஸ்டிச்சிங் வீடியோ பார்ப்போம். த்ரெட்டு நூல் பைப்பிங் எப்படி கொடுக்குறதுங்கிறது வீடியோவில் பார்ப்போம்.